நல்லா சுட சுட அப்படியே பஞ்சு போல் இட்லி செஞ்சு இந்த மாதிரி சட்னியை கலந்து அப்படியே சாப்பிட்டா எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே கணக்கு தெரியாது, அந்தளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். சட்னி இட்லிக்கு வந்து சட்னி அரைக்க போகிறோம். இட்லிக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய சட்னி. நான் வந்து இதில் ஒரு 2 துண்டு அளவுக்கு, 2லேருந்து ஒரு 3 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 3 போல் சின்ன வெங்காயம், அடுத்து அதே போல் பூண்டு பல் ஒரு 3, இஞ்சி பூண்டு இது 3மே சேர்த்துருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. அடுத்ததாக நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை, அடுத்து உப்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கடைசியாக நம்ம வந்து சட்னியை தாளிச்சிக்கலாம். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைசியில் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ இன்னொரு சட்னி அரைச்சிடலாம். நல்ல பச்சை கலரில் ஒரு சட்னி. நம்ம ஹோட்டலுக்குலாம் போனோன்னா பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாக ஒரு சட்னி, புதினா சட்னி இல்லைன்னா மல்லித்தழை சட்னி வைப்பாங்க இல்லையா, அந்த சட்னி தான் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். நம்ம வந்து மல்லித்தழை சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி அரைக்கிறாங்க அப்படிங்கிற சட்னி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை அரைச்சிட்டு நம்ம மொத்தமாக தாளிச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா 2 கையளவுக்கு, நம்ம கையில் இந்த மாதிரி 2 கையளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக இஞ்சி, 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் புளி. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். புதினா சட்னி மல்லித்தழை சட்னிக்கெலாம் கொஞ்சம் புளிப்பு இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டளவுக்கு தேங்காய், அடுத்து ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை, உப்பு. இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், அருமையாக சட்னி அரைச்சாச்சு. சூப்பர் சட்னி. நல்லா இது நம்ம வந்து சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம அப்படியேவும் இல்லைன்னா இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்று அரைச்சிக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா வெறும் ரசம் மட்டும் வச்சு கூட சைடிஷாக வச்சு இதை சாப்பிட்லாம். சாம்பார் சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சொல்கிறேன், எதுக்கு இது அதுன்னு இல்லாமல் எல்லா ரெசிபிக்குமே சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த அதுவும் இல்லாத மல்லித்தழை வந்து பச்சையாக போட்டு அரைச்சிருக்கிறதுனால மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் நம்ம இட்லிக்கு தானே செய்கிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இதே நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா இதில் தண்ணியெல்லாம் சேர்க்காம நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம்.
நமக்கு இதுக்கு மேலே தாளிப்பு தேவைன்னா இந்த சட்னிக்கு தாளிச்சுக்கலாம். இல்லை தாளிப்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வெறும் அப்படியே சட்னியை கூட நீங்கள் வச்சுக்கலாம். பெரும்பாலும் இந்த சட்னியை தாளிக்காமல் அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அந்த மணமும் டேஸ்ட்டும் அப்படியே சூப்பராக இருக்கும். தாளிச்சிட்டிங்கன்னா அந்த தாளிப்போட டேஸ்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் பச்சையாகவே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் தாளிப்பே ஊற்றிட்டோம்னா ஃபுல்ஃபில் ஆயிரும். அவ்வளோதான். சட்னி சூப் சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இட்லி ஒரு பக்கம் வெந்துருச்சு, எடுத்துடலாம். அருமையான சட்னி பாருங்கள், மல்லித்தழை சட்னி, அடுத்து தேங்காய் சட்னி, தக்காளி குழம்பு. இட்லி தோசைக்கு எப்போயுமே பாருங்கள் நம்ம சாம்பார் செய்வோம். ஆனால் நான் வந்து தக்காளி குழம்பு செஞ்சுருக்கேன். நம்ம சேனலில் நிறைய இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து வைக்கிறேன். இட்லிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் தோசைக்கும் தான். அப்புறம் இந்த சட்னி ரெண்டுமே உங்களுக்கு எப்போயுமே காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட அப்படியே பஞ்சு போல் இட்லி செஞ்சு இந்த மாதிரி சட்னியை கலந்து அப்படியே சாப்பிட்டா எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே கணக்கு தெரியாது. அந்தளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.